முன்னாள் மத்திய அமைச்சர் மீது நில மோசடி செய்ததாக சிவகங்கை எஸ்பியிடம் பெண் பரபரப்பு புகார். சிவகங்கை காமாட்சி நகரில் வசித்து வருபவர் தனலட்சுமி. இவருக்கு சுமார் ரூபாய் 7 கோடி மதிப்புள்ள 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பூர்வீக நிலம் காஞ்சிரங்கால் பஞ்சாயத்திற்குட்பட்ட தனியார் பள்ளிக்கு பின்புறம் உள்ளது. இந்த இடத்தை பள்ளி நிறுவனரும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான சுதர்சன் நாச்சியப்பன் மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனை எதிர்த்து தனலட்சுமி நீதிமன்றம், டிஆர்ஓ அலுவலகம் மற்றும் வருவாய்த்துறையினரிடம் சென்று தங்களது பெயருக்கு பட்டா வாங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் போலி பட்டா மூலம் தனது இடத்தை அபகரித்துக் கொண்டு சம்பந்தப்பட்ட இடத்திற்குள் நுழைய சுதர்சன் நாச்சியப்பன் மறுப்பதாக குற்றம் சாட்டி இன்று சிவகங்கை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனலட்சுமி மனு அளித்தார். மேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தனது குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளித்து இறக்க உள்ளதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். முன்னாள் மத்திய இணை அமைச்சர் மீது ஒரு பெண் நில மோசடி செய்ததாக குற்றம் சாட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் தனலட்சுமி. நான் மேலூர் ரோடு காமராஜர் காலனியில் வசிச்சுட்டு வருகிறேன். எனக்கு 2 பெண் குழந்தைகள். ஒரு பொண்ணு பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்கா. இன்னொரு பொண்ணு வந்து மன வளர்ச்சி குன்றியவ. என்னோட பூர்வீக சொத்து வந்து 21st ஸ்கூலுக்குள்ள ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. முன்னாள் எம்பி சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் வந்து என்னோட பூர்வீக சொத்தை வந்து 1.75 ஏக்கர் ஃபோர்ஜரியாக பத்திரப்பதிவு பண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறாப்புல. இந்த சொத்து வந்து எங்களோட பூர்வீக சொத்து, எங்கள் தாத்தாவோட சொத்து. 63லயே எங்கள் அப்பா வந்து கிரையம் வாங்கி பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கு அது பதிஞ்ச சொத்தை வந்து ஒன்று விற்கிறா இருந்தால் எங்கள் அப்பா விற்கணும், இல்லைன்னா நாங்கள் விற்கணும், அவரோட வாரிசு நாங்கள் விற்கணும். நாங்கள் யாருமே அந்த சொத்தை விற்கவோ இது பண்ணவோ எதுவுமே பண்ணலை. ஆனால் அவர் வந்து ஃபோர்ஜரியாக பத்திரப்பதிவு பண்ணி 90ல பத்திரப்பதிவு பண்ணி 4 பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்காப்புல. அவர் குடும்பத்துக்குள்ளேயே மாற்றி மாற்றி இது பண்ணி வச்சிருக்காப்புல. தானா செட்டில்மெண்ட் இப்படி பதிவு பண்ணி வச்சிருக்கிறாப்புல. நான் வந்து எங்கள் அப்பா வந்து சிவில் கோர்ட்டில் இந்த சொத்துக்கு வாரிசுன்னு சொல்லி ஆர்டர் வாங்கி எல்லா இதுவும் வச்சுருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கி ஆடியோ தாசில்தார் விசாரணை பண்ணி ஆர்டிஓ விசாரணை பண்ணி எல்லா இதுவுமே விசாரணை பண்ணி எங்களுக்கு ஃபேவராக பட்டா மாறிடுச்சு. 2019லேயே பட்டா மாறிடுச்சு. 5 வருஷம் ஆச்சு பட்டா மாறி. நானும் எல்லா இடத்துலையுமே மனு கொடுத்து எல்லா இதுவுமே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. நானும் ஒவ்வொரு அதிகாரியாக போய் பார்க்க போகிற நேரம்லாம் சொல்கிறாங்க, அவர் பெரிய ஆள், எதுக்கு அவரோட மோதிக்கிட்டு இருக்கேன், அப்படியே விட்டுட்டு விலகிரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் போகிற இடம்னா எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டேங்கிறான். அந்த இடத்துக்குள்ள நான் இன்னும் போக முடியலை. சொத்தோட மதிப்பு 7 கோடி ரூபா. உள்ளுக்க விட மாட்டேங்கிறாங்க, போக முடியலன்னு உள்ளுக்கு யாருமே எங்களை விட மாட்டேங்கிறாங்க. நான் எல்லாத்துட்டையுமே கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டேன். எஸ்பிட்ட கொடுத்துருக்கேன். இப்போ மனு கொடுத்துருக்கேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எப்படியாவது எனக்கு நீதி கிடைக்கணும்.
என் சொத்தை சேர்த்து காம்பவுண்ட் எடுத்து இது பண்ணி வச்சிருக்காங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட குறிக்கோளே வந்து அலைய விட்டு அலைய விட்டு இப்படியே இது பண்ணி எங்க அக்கா இறந்து போச்சு மன உளைச்சல்லையே. இப்ப என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒவ்வொரு இதும் ஒரு ஆர்டர் வாங்கிட்டேன்னா மேல்முறையீடு அப்படி போய் 5 வருஷம் 10 வருஷம்னு இழுத்துறது. அவங்க வந்து எந்த இதுவுமே இது பண்ணிக்கிற மாட்டாங்க. இப்ப வந்து கொரோனா டயத்துல வந்து இது விசாரணை எல்லாம் நடந்துச்சு, அவங்க எந்த இதுவுமே அட்டன் பண்ண மாட்டாங்க. வந்தாலும் எந்த ரெக்கார்டுமே கொடுக்க மாட்டாங்க. ரெக்கார்டு எல்லாத்துக்குமே அனுப்பிட்டேன். மாணிக்க தாகூர் சாருக்கு, டெல்லியில சோனியா காந்தி அம்மாவுக்கு, ராகுல் காந்தி அம்மாவுக்கு, கார்த்திக் சிதம்பரம் ஐயாவுக்கு எல்லாத்துக்குமே அனுப்பிட்டேன். ஆனா யாருமே இது வரைக்கும் என்னை கூப்பிட்டு என்னம்மா நடந்துச்சு எதுவுமே கேட்கல. இப்ப வந்து நான் கொடுத்துருக்கேன். இதுக்கும் எனக்கு எந்த நடவடிக்கையும் கிடைக்கலன்னா என் பிள்ளைகளோட நான் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே தற்கொலை பண்ணிக்குவேன். இதுக்கு காரணம் அவரே. ஆனா என்னுடைய ரெக்கார்டை ஃபுல்லு எல்லாமே இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சே எல்லாமே நடக்குது. ஒரு முன்னாள் வழக்கறிஞர் அது எப்படி ஒரு சொத்துல வில்லங்க இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி வாங்குவாரு? தெரிஞ்சே எல்லாமே இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறாரு. 63ல பதிஞ்சு ரெக்கார்டான சொத்தை எப்படி அவர் இது பண்ணுவாரு? ஒரு இது எம்பிங்கிறத விடுங்க, வழக்கறிஞர் ஒரு சொத்துல வந்து எது ஈஸி இருக்கா, யார் பேர்ல இருக்கு, இது வரைக்கும் எல்லாம் இது எஸ்எல்ஆர் யூடிஆர் எல்லாருமே எங்க தாத்தா பேர்ல தான் இருக்கு. எங்க அப்பா கிரயம் பண்ணி ரிஜிஸ்டர் ஆன சொத்து. போலியா ஒருத்தர் வித்த பத்திரம் போட்டதே ஃபோர்ஜரி.